ஹாய், வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் முக்கியமான நாட்டுக்காயான கத்திரிக்காவை யூஸ் பண்ணி உடல் எடை குறைப்புக்கான ஒரு உணவை தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி கத்திரிக்காயில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? மேற்கொண்ட இந்த பதிவை தவறாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டும் பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட ஹார்ட் வந்து நல்லபடியாக ஃபங்க்ஷன் ஆகணும் அப்படின்னா கத்திரிக்காவை வந்து நம்மளுடைய உணவுல நிறையா சேர்த்துக்க சொல்கிறாங்க. இதில் வந்து பொட்டாசியமும் பி சிக்ஸும் இருக்குது. அதனால உடலில் வந்து சேர்ந்துருக்க கொழுப்பை வந்து கரைக்கக்கூடிய தன்மை இந்த கத்திரிக்காவுக்கு இருக்குது. இந்த காயை வாரத்துக்கு ரெண்டு முறையாவது சமைச்சு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா கொழுப்பை மட்டும் குறைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இரத்த அழுத்தத்தையும் சம அளவுக்கு கொண்டு வருது. இதனால் இதய சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்கப்படுது. அடுத்து நம்மளோட மூளையின் மெமரி பவரை ரைஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த காயை வந்து ரெகுலராக உணவில் சேர்த்துக்கணும். ஏன் அப்படின்னா இதில் ஃபைட்டோ நியூட்ரியன்ஸுங்கிற பொருள் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இது வந்து நம்மளுடைய மூளையோட செயல்திறனை வந்து அதிகரிக்குது. இது நம்மளோட செல்லோட மெம்பரின்களை பத்திரமா பாதுகாத்து கொள்வது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு நல்ல நினைவாற்றலையும் தருது. அடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து ரைஸ் பண்ணணும் அப்படின்னா கத்திரிக்காயை வந்து உணவில் அடிக்கடி சேர்த்துக்க சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம், இதில் ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் நிறையா இருக்குது, அது கூட விட்டமின் சியும் நிறையா இருக்குது. ஸோ இது ரெண்டும் சேர்ந்து நமக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டராக இருக்கிறதுனால இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்குது. அதனால் வாரத்துக்கு இந்த காயை ரெண்டு நாளாவது சேர்த்துக்கிட்டோம்னா ரொம்பவே நல்லது. நம்மளுடைய ஸ்கின்னு வந்து சாஃப்டாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இந்த காயை சாப்பிட்டுட்டே வாங்க. இதில் அதிகமான நீர்ச்சத்து இருக்கிறதுனால நம்மளுடைய ஸ்கின்னு வந்து எப்பொழுதுமே ஈரப்பதத்தோடு இருக்குது. இதனால் ட்ரை ஸ்கின்னோ இல்லை ஸ்கின்ல வெடிப்போ வராமல் தடுக்கப்படுது. அதனால் வாரத்துக்கு ரெண்டு முறையாவது நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா ரொம்பவே நல்லது. அடுத்து முக்கியமாக உடல் எடை குறைப்புக்கு இந்த காய் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கத்திரிக்காவை ரெகுலராக நம்மளுடைய உணவில் எடுத்துக்கணும், அல்லது இதையே உணவாக எடுத்துக்கணும். இந்த காயை உணவில் எடுத்துக்கிறதுக்கு பதிலாக இதையே நம்ம உணவாக சாப்பிட்டோம்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும்.
இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்குது. பைல்ஸு, அப்புறம் கிட்னி ஸ்டோனு, கான்ஸ்டிபேஷனு, அப்புறம் லிவர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இவங்க எல்லாம் ரெகுலராகவே இந்த ஃபுட்டை எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். இப்படிப்பட்ட அற்புதமான காயை யூஸ் பண்ணி ஒரு உணவு செய்ய போகிறோம்.
அதுவும் ரொம்ப டேஸ்டான உணவு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் தாளிப்புக்காக கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துருக்கேன். ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஏற்கனவே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் இது மூணும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஃபுட்டை செய்யும்போது லோ ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கணும். இது வந்து ஒரு கால் கிலோ கத்திரிக்காய் இருக்கும், அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா இதை நான் பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றதுனால கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக இருக்குது. இந்த கத்திரிக்காவை மதியம் லஞ்சுக்கு சைடிஷாக வச்சுக்கலாம். அதே போல் சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து இது கூட நம்ம சேர்க்குறது மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் மிளகாய் தூள், இது ரெண்டையும் சேர்த்துக்கிறோம். காரம் வந்து அவங்கவுங்க ஃபேமிலியில் எப்படி சாப்பிட்றீங்களோ அது மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து இதில் இருக்கிற இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் இது கூட நம்ம சேர்க்குறது வெங்காயம். வெங்காயம் பொடி வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா சாஃப்டாக வேகணும். அதனால இதை ஒரு மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். ஒரு ஒன் மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் மூடி போட்டு வேக வச்சதுக்கப்புறம் திறந்து பார்த்தோம்னா இந்த வெங்காயம் ஓரளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இப்போ இது கூட தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளியை இது கூட சேர்க்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கும்போது தக்காளி சீக்கிரம் வதங்கிடும். அடுத்து இது கூட நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காவை பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பெரிய சைஸாகவும் கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். எனக்கு அப்படி கட் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். அதை இப்போ வந்து ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி கூட சேர்த்துடலாம். லோ ஃப்ளேம்லேயே ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். தண்ணி சேர்த்து வேக வைக்கும்போது கத்திரிக்காய் ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கும். ஏற்கனவே தக்காளிக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்து அது தக்காளி வதங்குறதுக்கு மட்டும்தான். இப்போது இந்த காய் வேகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம், உப்பு சேர்த்துட்டோம். இப்போ நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெந்தால் போதும், நல்லா வெந்துடும். பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த கத்திரிக்காயில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருந்தாலும் இந்த காயை சில பேர் சாப்பிடக்கூடாது. அவங்க யார் அப்படின்னு பார்த்துடலாம். உடம்புல புண்ணு இருக்கிறவங்க, அப்புறம் சொறி சிரங்கு இப்படி இருக்கிறவங்க இந்த காயை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காயை ரொம்ப சூட்டை ஏற்படுத்தும். அதனால் புண்ணு ஆற விடாமல் ரொம்ப நாள் ஆக்கும். அதனால் சாப்பிடக்கூடாது. அடுத்து இது கூட சேர்க்குறது வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்த குழம்பு மிளகாய் பொடி தான். அதை இப்போ சேர்த்துருக்கேன்.
ஏற்கனவே காரம் வந்து நான் கொஞ்சமாக தான் சேர்த்துருந்தேன். ஏன்னா இந்த பொடி சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறதுனால அந்த தனி மிளகாய் பொடியை கொஞ்சம் குறைச்சிட்டு இதை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஏன்னா இதில் வந்து நிறைய மசாலா பொருட்கள் சேர்ந்துருக்கிறதுனால அந்தளவுக்கு உரப்பு இருக்காது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்து இது கூட ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வெயிட் லாஸுக்குன்னே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற ஃப்ளாக்ஸீட் பொடி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃப்ளாக்ஸீட் பொடி ஆப்ஷனல் தான். வெயிட் லாஸ்க்கு எடுக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக ஃப்ளாக்ஸீட் பொடி போட்டிருக்கேன். அப்படி இல்லைன்னா இது தேவையில்லை. அடுத்து நம்ம மல்லி இலையை இது கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முத்தின கத்திரிக்காவை யூஸ் பண்ணக்கூடாது. உடல் அரிப்புக்கு காரணம் முத்தின கத்திரிக்காய் தான். அதனால் கத்திரிக்காவை பொறுத்தவரையிலும் நல்லா பிஞ்சு காயாக இருந்து எடுத்து சாப்பிட்டோம் சமைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். உடல் அரிப்பும் வராது, அதே நேரத்தில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கத்திரிக்காவை எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்னா காம்பை பார்த்து தான் எடுக்க சொல்லுவாங்க. காம்பு பகுதி வந்து ரொம்ப தடிமனாக இருந்துச்சுன்னா கத்திரிக்காய் வந்து சா பிஞ்சாக இருக்கும். காம்பு பகுதி ரொம்ப ஒல்லியாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கத்திரிக்காய் வந்து முத்தலாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க, உடல் எடை குறைப்புக்கான உணவை ரெடி பண்ணியாச்சு. ரொம்ப டேஸ்டான ஃபுட்டை சமைச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.